Hi friends, A K sixty four Adhik Ravichandran தான் டைரக்டர் அப்படின்னு ஆல்மோஸ்ட் நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் மோகன்லால் ஒரு பிவோட்டல் ரோலில் நடிக்க போறாரு. அண்ட் அஜித் சார் கூட இந்த காம்போ சும்மா வெறித்தனமாக இருக்க போகுது. அண்ட் இந்த கூட்டணியால் ஆதிக் ரவிச்சந்திரன் இன்னும் வேற லெவல் எலிவேஷன் பண்ணிட்டு இருக்காரு படத்தை. அண்ட் மோகன்லால்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க, மோகன்லாலும் ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் இது பிரபல டிடி நெக்ஸ்ட் பத்திரிகையிலும் வந்திருக்கிறதுனால ஏகே ஃபேன்ஸ் இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்னே பண்ணிட்டாங்க. அண்ட் டே பை டே இப்போ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பத்தின அப்டேட் தான் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. A K sixty four again Adhik ரவிச்சந்திரனுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காரு நம்ம தல அஜித் சார். அண்ட் இந்த படத்துல ஸ்ரீநிதி அண்ட் தமன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்ட ஃபீமேல் லீட் ரோலுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அண்ட் அதே போல எஸ் ஜே சூர்யா தான் இந்த படத்துல வில்லனா நடிக்க போறாரு. அஜித் சாரோட ஃபேவரட் டைரக்டரான இவர் இந்த படத்துல நடிக்கிறது செம்ம ஹாப்பியான மூமெண்ட் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் டே பை டே செம்மையா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு மோகன்லால் இந்த படத்துல நடிக்க போறாரு ஒரு பிவோட்டல் ரோல்ல அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அண்ட் மோகன்லாலோட ஒரு படத்தோட ஷூட்டிங் அப்ப நம்ம தல அஜித் சார் அங்க போனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேர்கொண்ட பார்வை ஷூட்டிங் நடக்கிறப்ப அது பக்கத்திலே மோகன்லால் படத்தோட ஷூட்டிங் நடந்தது. அப்ப ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டா நம்ம தல அஜித் சார் உள்ள போய் எல்லாரையும் பார்த்து மீட் பண்ணாரு. அப்போ மோகன்லால் கூட ஒன் ஹவர் கிட்ட செம்மையா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் மோகன்லால் இப்போ எம்புரான் படத்தோட ப்ரொமோஷன்ல கூட அஜித் சாரை மீட் பண்ணதை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் கூட டைம் போனதே தெரியல. அண்ட் அவரோட ஹியூமன் பீயிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவரோட ஹியூமனிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா இந்த காம்போ அமையணும்னு நம்ம ஏகே ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி okay friends, A K sixty four படத்துல மோகன்லால் ஒரு பிவோட்டல் ரோல்ல நடிக்க போறாரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.